இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஸ் குச்சியிலேருந்து எப்படி நம்ம புதிய செடியை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு ரோஸ் குச்சி மட்டும் இருந்தாலே போதும். அதுலேருந்து நம்ம புதுசாக வந்து செடியை வந்து உருவாக்கிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு இதுதாங்க. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம செடியில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு போயிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு சாண்டில் ரோஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த தண்டு பாருங்கள், நல்லா உறுதியாக இருக்குது. நமக்கு இந்த மேலே இருக்கிற இந்த இவ்வளோ பெரிய தண்டு இருந்ததுனாலே நமக்கு போதும். இதை நான் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது பாருங்கள், இப்போ ரெண்டு கலரில் நான் வந்து ரோஸ் குச்சி குச்சி வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வந்து வெட்டி எடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப பெரிய தண்டு, அது தேவையில்லை நமக்கு. நான் வந்து ஓரளவு சின்ன சின்ன தண்டாகவே எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீழ் பகுதியை வந்து நம்ம வந்து சீவிரணும். அப்போ தான் வந்து நம்ம மண்ணில் வைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ சைஸுக்கு நான் கரெக்டாக எடுத்திருக்கேன் வெட்டி எல்லாத்தையும். அப்புறம் இதுக்கு வந்து மண் மண் வந்து நம்ம போடுறதுக்கு நல்ல மண்ணாக இருக்கணும். நல்லா பொது பொதுன்னு இருந்துச்சுன்னா தான் வேர் பிடிச்சி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த க்ரோ பேக்கில் தான் வந்து மண் போட்டு ஊன போகிறேன். இந்த க்ரோ பேக்கில் ஃபுல்லாக நம்ம வந்து மண்ணை போட்டுருவோம். இது எங்கள் தென்னை மரத்துக்குள்ளே இருந்த மண் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் இன்றைக்கி ஒரு ஆறு பேக்குக்கு வந்து போட போகிறேன். அது ஃபுல்லாக வந்து நான் போட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் ஒரு ஆறு பேக்கில் வந்து மண்ணை ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒவ்வொரு பேக்லேயும் ரெண்டு ரெண்டு குச்சின்னு நான் ஊன போகிறேன். இந்த லாஸ்ட் இந்த இடத்த வந்து நம்ம கத்தியை வச்சு சுரண்டி விட்டுறலாம், இல்லைன்னா ஒரு இதாக வந்து வெட்டிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இது வந்து சுரண்டி எடுத்துட்டேன். இனி இதை நம்ம ஊன்றப்ப இதில் வந்து வேர் பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம மண்ணில் ஊனிடலாம். ஒரு ஒரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு குச்சின்னு நான் ஊனி வைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து சாண்டில் கலர், இன்னொன்று வந்து அந்த பால் ரோஸ் கலர் ரோஸ். அந்த ரெண்டையுமே வந்து நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ கண்ணு, இருபத்தி ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி டோக்கன் போடுறாருங்க. ஆ, வெள்ளிக்கிழமை. ஆ, இங்கே போட்டுறேன் சாமி. அன்றைக்கே இன்னைக்கு ஒரு ஏற்கனவே போட்டு ரமண யாத்திரை போடுறேன் சாமி. அதுக்கு தான் இன்னைக்கு போடுறேன். ஆ, ஆமாம், வெள்ளிக்கிழமை பழனிசாமி ராமசாமி இளங்கோயில். போட்டு சாமி, போட்டு போட்டு சாமி.
இந்த முறையில் வந்து ரோஸ் குச்சியை வந்து பதியம் போடுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். மிச்சத்துலேயும் நான் ஊனிட்டு காட்டுறேன். எல்லாத்துலேயும் நான் ஊனியாச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து கொண்டு போய் நல்ல ஒரு நிழலான இடத்துல வச்சிட போகிறோம். இதை ஃபுல்லாக வந்து வச்சுட்டு கா இது மேலே வந்து நம்ம ஒரு கவரோ இல்லைன்னா வந்து நான் வந்து வாளியை வச்சு கவுத்தி வைக்க போகிறேன். காற்று போகாத அளவுக்கு நம்ம வந்து இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரம் இதில் வந்து தளிர் வந்துடும். எவ்வளோ நாள் ஆகும்னா குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் ஆயிரும் இதிலேருந்து செடி வர்றதுக்கு. பாருங்கள், இந்த நம்ம அந்த இலை இருந்த இடம் ஃபுல்லாக வந்து நமக்கு சூப்பராக வந்து புதுசாக தளிர் வரும். இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து நான் ஓரமாக வச்சிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இதை வந்து மூடி வச்சிட்றேன். இது வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னாலே போதும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.